கர்மாங்கிறது என்ன சார் ஆக்சுவலா?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா
கர்ம வினையால் ஏற்படும் பாதிப்புகள் என்னென்ன? ஒருத்தருக்கான தசை ஒரு டைம் நல்லா இருக்கு, ஒரு கிரகம் சூப்பரா இருந்தாலும் அவங்களால முன்னேறவே முடியாம ரொம்ப ஒரு திக்கி கடத்துல காட்டுல விட்ட மாதிரி, ஒரு கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி ஒரு வாழ்க்கை போயிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு இல்லைங்களா?
கண்டிப்பா.
ஸோ இதெல்லாம் அந்த கர்ம வினையோட சேர்ந்து தானே.
அதாவது வந்து பார்த்துட்டு அந்த பெண் சாபத்தினால என்ன ஆகும்னா அடுத்த தலைமுறை போகாது.
சாபங்கள்லாம் சொன்னீங்க. இப்ப முன்னோர் செய்த சாபத்துக்கு நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஸோ அதே மாதிரி இந்த சாபங்கள்ல தீர்வுகள்ல இருக்குங்களா? தீர்றதுக்கு தீர்வு இருக்கு. நான் உங்கள் மணிகண்டன் பிரபாகரன், வணக்கம். ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில என்ன பார்க்க போறோம்னா கர்மா. ஸோ கர்மா அப்படின்னு சொல்லும்போது கர்மா இஸ் பூமராங்னு சொல்லுவாங்க. கர்மா அப்படிங்கிறது ஒரு முக்கிய நம்ம வாழ்க்கையில வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அந்த கர்மாவை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம சிறப்பு விருந்தினராக நம்ம ஜெகதீஸ்வரன் சார் வந்திருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியில வந்து ரொம்ப சந்தோஷம். கர்மாவை பத்தி பேச இருக்கிறோம். கர்மா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், நான் நிறைய நீங்க ஜாதகம் பார்த்துருப்பீங்க கன்சல்டிங்ல. ஸோ அந்த மாதிரி கர்மாங்கிறது என்ன சார் ஆக்சுவலா?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கர்மம்ங்கிறது என்னன்னாங்க, நம்ம முன்னோர்கள் செஞ்ச பாவ வினைகள்.
ஓகே,
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் வந்து தாத்தா பாட்டிங்க, சரிங்களா? அவங்க செய்யற புண்ணியம், ஒரு தாத்தா பாட்டி புண்ணியம் பண்ணாங்கன்னா யாருக்கு சேருங்க? பேரம்பேத்திக்கு சேரும்.
பேரம்பு
அதே அவங்க வந்து ஒரு சாபங்களோ இல்லை வேற யாராவது அவங்களுக்கு துரோகங்கள் அது மாதிரி ஏதாவது பண்ணியிருந்தாங்கன்னா, அவங்க பாவங்கள் ஏதாவது பண்ணியிருந்தாங்கன்னா அதை அப்படியே பின்தொடர்ந்து அப்பா பையன் பேரம்பேத்திங்க அப்படி பின்தொடர்ந்து ஒரு 3 4 5 தலைமுறைக்கு அப்படியே கொண்டு வந்துடும். எப்பவுமே வேர் நல்லா இருந்தாதான் கிளைகள் நல்லா இருக்கும். வேறு சரியில்லைன்னா எப்படி இருக்குங்க? ஒரு மரத்துக்கு கிளைகள் சரி இருக்காது. அதனால வந்து கர்மம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் செஞ்ச பாவ வினை கர்ம வினை தான் நம்ம கர்மம்னு சொல்லுவோம்.
கர்ம வினையால் ஏற்படும் பாதிப்புகள் என்னென்ன இருக்கு?
கண்டிப்பாங்க. எப்பவுமே வந்து பாத்துட்டீங்கன்னா நிறைய பேர் வந்து பாத்துட்டீங்கன்னா ஜாதகத்துல யோக பலனுங்கிறது இருக்கும், சரிங்களா?
ஓகே,
அந்த யோக பலன் இருந்துமே அவங்க பயன்படுத்த முடியாம இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜாதகம் நல்லா இருந்து நம்ம ஏன் கஷ்டப்படுறோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கர்மா தாங்க. இப்ப இந்த கர்மா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஜாதகத்திலையும் சரி நம்ம வாழ்க்கையிலும் சரி கஷ்டங்கள் அதிகமா கொடுக்கும். ஒரு சுபகாரியங்கள் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. அதாவது ஒரு நல்ல காரியங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு திருமணம், ஒரு வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, குழந்தை பாக்கியம், வண்டி வாகனங்கள், வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு நோக்கி போறது, ஒரு வளர்ச்சி, ஒரு பொருளாதாரத்துல ஒரு மேம்பாடு, இது எல்லாமே வந்து பாத்துட்டீங்கன்னா நம்மளுடைய வளர்ச்சி. ஒரு லைஃபுங்கிறது நம்ம இதெல்லாம் பண்ணணும். இப்ப வந்து பாத்துட்டீங்கன்னா நமக்கு உழைப்பு போடுவோம், அதுக்கான பலன் கிடைக்காது. அப்படி இருக்கும்போது அந்த பாதிப்புகள் இது மாதிரிலாம் வரும். இப்ப அந்த கர்மவினை பாதிப்புனால என்ன ஆகும்னா நம்ம வாழ்க்கையில வந்து பாத்துட்டீங்கன்னா வாழ வேண்டிய வயசுல வாழ முடியாது, சந்தோஷமா இருக்க வேண்டிய வயசுல சந்தோஷமா இருக்க முடியாது. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பொருத்தங்கள் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில ஒரு சந்தோஷங்கிறது இருக்காது. நிறைய பேர்த்துக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா குழந்தை பாக்கியம் இருக்காது. ஜாதகம் வந்து நல்லாவே இருக்கும். எனக்கு கேட்டீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கைக்கு அடுத்த கட்டத்துக்கு நோக்கி போறதுக்கு யார் வேணும்? வாரிசு வேணும். நிறைய பேர்த்துக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லாது. சில பேர் வந்து பாத்துட்டீங்கன்னா உடல் உபாதைகள்ல இறப்பாங்க. இப்போ உடல் உபாதைகள் வந்து பாத்துட்டீங்கன்னா ஏதாவது உடல் உறுப்புகள் பாதிப்பாகி சின்ன வயசுல ஒரு 50 வயசுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஜாதகத்துல வந்து பாத்துட்டீங்கன்னா ஆயுள் நல்லா இருக்கும். ஜாதகத்துல ஆயுள் நல்லா இருக்கும். பட் அவங்க வந்து பாத்துட்டீங்கன்னா சின்ன வயசுல இறந்துருவாங்க. அதாவது உடல் உபாதைகளை வந்தோ இல்லை உடல் உறுப்புகள் பாதிப்பாயோ இறக்கலாம். ரெண்டாவது விபத்துகளை இறக்கிறது. ரெண்டாவது வீட்டை விட்டு கோவிச்சுட்டு வெளியே போயிட்டு சுயநினைவு தெரியாம இறக்கிறது. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கர்மாவுக்கு சேர்ந்தது. சரிங்களா? அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த பாதிப்புகள் எல்லாமே கர்மாவில வரும். சரிங்களா? நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆகி கணவன் மனைவி பிரிஞ்சிருப்பாங்க, குழந்தை பாக்கியம் இல்லாம இருந்திருப்பாங்க, தற்கொலைகள் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் வந்து பாத்துட்டீங்கன்னா கர்மாவினை. அதை நான் சொன்ன மாதிரி வாழ வேண்டிய வயசுல வாழ முடியாது, சந்தோஷமா இருக்க வேண்டிய வயசுல சந்தோஷமா இருக்கிறதுக்கு விடாது. அதனாலதான் இந்த பாதிப்புல வரும். அதான் நிறைய பேர் நம்ம வந்து நிறைய கேள்விகள் கேட்டிருப்பாங்க, சார் எங்க ஜாதகத்துல நல்லா இருக்கு, பட் ஏன் இந்த பாதிப்புல வருது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கர்ம வினைகளோட நல்லா பலன் இருந்தாதான் நம்ம வாழ்க்கையில நல்லா ஜெயிக்க முடியும், நம்ம நினைச்சதெல்லாம் வாழ முடியும். அதுல கர்ம வினை இருந்ததுன்னா நம்ம ஜாதகத்துல என்னதான் யோக பலன் இருந்தாலும் நம்மளால பயன்படுத்த முடியாது. கஷ்டங்களை மட்டும்தான் நம்ம பார்த்துருப்போமே தவிர ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்ங்கிறது ஒரு முன்னேற்றங்கிறது கண்டிப்பா இருக்காது.
இப்போ இந்த கர்ம வினை எப்படி சார் கண்டுபிடிக்கிறது?
கண்டிப்பாங்க. இப்ப வந்து பாத்துட்டீங்கன்னா நம்மளுடைய ஜாதகத்துல லக்னத்துல இருந்து, சரிங்களா, 5ஆம் இடம் 9ஆம் இடம் நம்ம சொல்லுவோம். சரிங்களா? பூர்வீஸ்தானம், நம்ம பாவத்தாசங்கள் அது மாதிரி நம்ம சொல்லுவோம். இப்ப 5ஆம் இடங்கிறது வந்து பாத்துட்டீங்கன்னா பாவ கிரகங்கள். நம்ம லக்னத்துல இருந்து 5ஆம் இடத்துல பாவ கிரகங்கள் என்ன எடுத்துட்டீங்கன்னா சனி, ராகு, கேது, இது வந்து பாத்துட்டீங்கன்னா பாவ கிரகங்கள். அந்த இடத்துல பாவ கிரகங்கள் உட்கார்ந்து இருந்தா நம்ம அந்த பூர்வீகத்துல டெவலப்மெண்ட்ங்கிறது இருக்காது. நம்ம முன்னோர்கள் செஞ்ச பாவம் வினையும் அந்த லக்னத்துல வந்து 5ஆம் இடத்துல நம்ம தெரிஞ்சுக்குவோம். அதுதான் நம்ம அப்படிதான் வச்சு நம்ம கண்டுபிடிக்கணும்.
ஒருத்தருக்கான தசை ஒரு டைம் நல்லா இருக்கு, ஒரு கிரகம் சூப்பரா இருந்தாலும் அவங்களால முன்னேறவே முடியாம ரொம்ப ஒரு திக்கி கடத்துல காட்டுல விட்ட மாதிரி, ஒரு கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி ஒரு வாழ்க்கை போயிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு இல்லைங்களா?
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
ஸோ இதெல்லாம் அந்த கர்ம வினையோட சேர்ந்துதாங்களா?
கர்ம வினை நம்ம ஜாதகத்துல யோக பலன் இருந்தாலுமே இப்ப அந்த 5ஆம் இடத்துல அந்த பாவ கிரகங்கள் அந்த மாதிரி உட்கார்ந்து இருக்கும்போது அந்த கர்ம வினை இருக்கும்போது நம்ம நல்ல யோகங்கள் நல்ல வாய்ப்புகள் வந்தாலுமே நம்மளால பயன்படுத்த முடியாம போயிடும். அதை நிறைய பேர் சொன்னா நம்ம எனக்கு வாய்ப்பு வந்து நம்ம பயன்படுத்த முடியல, கை கிட்டது வாய் கேட்டல அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அது நல்ல யோகங்கள் வந்தாலுமே நம்மளால அதை பயன்படுத்துறதுக்கு முடியாம போகும்.
அதே மாதிரி இந்த மாரகாதிபதி திசை அப்படிங்கிறவங்க இல்லைங்களா, அது ஆக்சுவலி என்ன பண்ண போகுதுங்க?
ஆமாங்க. அதாவது வந்து பாத்துட்டீங்கன்னா இப்ப எல்லாத்துக்குமே வந்து பாத்துட்டா திசைகள் நடக்கும். சூரியன் திசை, சந்திரன், செவ்வாய், ராகு, கேது, சுக்கிரன், குரு, சனி, இது மாதிரி வந்து 9 நவகிரகங்களுக்கான திசைகளும் இருக்குங்க. இப்ப நம்ம ஜாதகத்துல லக்னத்துல இருந்து 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம், அந்த லக்னத்துல இருந்து அந்த 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரகத்துக்கான திசை நடக்கும்போது நம்ம மாரகாதிபதி திசைன்னு சொல்லுவோம். அந்த மாரகாதிபதி திசைங்கிறது வந்து பாத்துட்டீங்கன்னா மறைமுகமான பிரச்சனைகள் கொடுக்கிற திசை தாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த மாரகாதிபதி திசையில வந்து பாத்தீங்கன்னா சூரியன் திசை நடந்தால், இப்ப அந்த சூரியன் திசை மாரகாதிபதி திசை 3 கூட 6 கூடையவன் 8 கூடையவன் 12 கூடையவன் திசை நடக்கும்போது என்ன ஆகும்னா, அப்பா இருந்தாருன்னா அப்பாவுக்கு உடல் உபாதைகளோ இல்ல ஹாஸ்பிட்டல் சில விரயமோ கெண்டங்களோ இது எல்லாமே கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அந்த சந்திரன் திசை நடக்கும்போது அம்மாவுக்கு பாதிப்புகள், செவ்வாய் திசை நடக்கும்போது சகோதரிகளுக்கு பாதிப்புகள், இது மாதிரி எல்லாம் வரலாம். அதே மாதிரி இப்ப குரு திசை சுக்கிரன் திசை நடந்தா இப்ப 6 8 12 கூடிய திசை குரு திசை சுக்கிரன் திசை நடந்தாலும் கூட அந்த மாரகாதிபதியை நம்ம எடுத்துக்க வேண்டிய தேவையில்லைங்க. அதனால வந்து 6 8 12 கூடிய திசை மாரகாதிபதி திசை நடக்கும்போது நமக்கு மறைமுகமான பிரச்சனைகள், மறைமுகமான உறுப்புகள், கண்ணுக்கு தெரியாத பாதிப்புகள் நமக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால அந்த டயத்துக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா நம்ம எந்த ஒரு விஷயங்கள் பண்ணாலுமே அது யோசிச்சு நிதானமா பண்ணணும். அது எந்த திசை நடக்குதோ அந்த திசைக்கான வழிபாடுகள் pariharangal நம்ம தேடி போயிடணும். அது தேடி போகும்போது அதனோட பாதிப்புகள் கொஞ்சம் நமக்கு பாதிப்பு வராது.
பெண்சாபம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது விடாமல் துரத்து பெண்சாபம்னு சொல்லுவாங்க. ஸோ பூர்வீகமா நம்ம ஒரு தாத்தா பாட்டி செஞ்ச ஒரு தவறுனால விடாமல் துரத்திக்கிட்டு வரும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
ஏன்னா ஒவ்வொரு அடுத்தடுத்த சங்கதிக்கு அது வந்து தொடர்ந்து அந்த கர்மா வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும்பாங்க. ஸோ இந்த பெண்சாபங்கிறது எந்த வகையில இருக்குங்க?
கண்டிப்பாங்க. அதாவது இருக்கிற சாபத்திலே வந்து பாத்துட்டீங்கன்னா பெண் சாபங்கிறது ஒரு மோசமான சாபம் தான். இந்த பெண் சாபம் இருந்தால் வம்சம் விருத்தி ஆகாது. இப்ப வந்து பாத்துட்டீங்கன்னா பெண்களுக்கு துரோகம் பண்றது, இல்ல நம்மளுக்கு வந்து அக்கா தங்கச்சிங்களோ இல்ல அத்தைமார்களோ இல்ல மனைவிமார்களோ அவங்களுக்கு துரோகம் பண்றது. அப்ப அவங்க இப்போ ஒரு அப்பாவோட லேண்ட் இருக்குங்க, அதை வந்து பாத்துட்டீங்கன்னா நம்ம தங்கச்சிகளுக்கோ தங்கைக்கோ அக்காவுக்கோ கொடுக்காம இருந்து அவங்க வந்து ஏதாவது எனக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு சாபம் விட்டாங்களா அந்த வம்சத்துக்கு பாதிப்பு. எப்பவுமே வந்து ஒரு பெண்ணினோட வீட்டுல வந்து அதை சொல்லுங்களேன், பெண்ணுங்கிறது ஒரு மகாலட்சுமி. அந்த பெண்ணு வந்து வாழ்த்துனா அந்த வம்சமே விருத்தி ஆகும். இதே சாபம் விட்டா என்ன ஆகுங்க, வம்சமே பாதிச்சிரும்.
இதை
அதனால வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு துரோகம் பண்றது, மனைவிக்கு துரோகம் பண்றது, அம்மாவுக்கு துரோகம் பண்றது, இது அவங்க ஏதாவது நமக்கு சாபம் விட்டாலும் அந்த வம்சமே விருத்தி ஆகும். அதாவது வந்து பாத்தீங்கன்னா அந்த பெண் சாபத்தினால என்ன ஆகும்னா அடுத்த தலைமுறை போகாது. இதாவது ஆண் குழந்தைக்கு பிறந்ததுன்னா அவங்க வந்து நிலைச்சிருக்க முடியாது. ஆண் குழந்தை பிறந்தாலோ இல்ல சின்ன வயசுல இறக்குறது, இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா வச்சம் குறைபாடுகளோட பிறக்கிறது, இது எல்லாமே வந்து ஒரு பெண்ணினோட சாபம் தான்.
சாபம்லாம் சொன்னீங்க. இப்ப முன்னோர் செய்த சாபத்துக்கு நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம் இல்லைங்களா?
கண்டிப்பா
ஸோ அதே மாதிரி இந்த சாபங்கள்ல தீர்வுகள்ல இருக்குங்களா? தீர்றதுக்கு தீர்வு இருக்குங்களா?
கண்டிப்பா இருக்குங்க. அந்த தீர்வுகள் வந்து பாத்துட்டீங்கன்னா நம்ம ராமேஸ்வரம், காசி, இது மாதிரி என்ன ஜோதிடர்களை வச்சு வந்து பாத்தீங்கன்னா சில வழிபாடுகள் பண்ணிக்கணும். நீங்க சுதர்சன ஹோமம், திலகமும் சொல்லுவோம். அதே மாதிரி இறந்தவங்க நம்ம முன்னோர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து பிண்டம் திதி கரெக்டா கொடுத்துடணும். ஒண்ணு அந்த திதி எப்படி கொடுக்கணும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க இறந்த திதி, சரிங்களா, அந்த இறந்த திதி எப்ப வருதோ, வளர்ப்பிற திதியில இறந்திருக்காங்களா தேய்பிற திதியில இறந்திருக்காங்களோ, அந்த திதி பார்த்து வந்து பாத்துட்டீங்கன்னா 3 தலைமுறைகளோட இறந்தவங்களோட பேர் வச்சு கொடுக்க, அம்மா வகையிலும் சரி அப்பா வகையிலும் சரி ரெண்டு வகையிலுமே வந்து அவங்களுக்கு கொடுத்துடணும். அவங்களுக்கு கொடுத்துட்டு சப்போஸ் அந்த வருஷத்துல நம்ம அவங்களுக்கு கொடுக்க முடியல அப்படின்னா இந்த சித்ரா அமாவாசை, சித்ரா பௌர்ணமி, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, மார்கழி அமாவாசை, இந்த தை அமாவாசை, இந்த அமாவாசை நாட்கள்ல முக்கியமான நாட்கள்ல வந்து நீங்க காசிலேயோ ராமேஸ்வரத்துல போய் சுதர்சன ஹோமமோ இல்ல திலக ஹோமமோ நீங்க பண்ணும்போது அந்த பாவங்கள் விலகும். அதே மாதிரி ஜோதிடர்கள்கிட்ட வச்சு கூட நீங்க அந்த வழிபாடுகள் நீங்க தேடிக்கலாம். அப்பதான் வந்து வம்சம் விருத்தி ஆகும். அந்த பாவங்கள் நிவர்த்தனை பண்ணும்போதுதான் நமக்கு நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியும். நம்ம நினைச்ச வாழ்க்கை அனுபவிக்க முடியும். நம்ம வீட்டுல நல்ல காரியங்கள் சுபகாரியங்கள் கண்டிப்பா கைகூடி வரும்.
இந்த எபிசோட்ல பார்த்தீங்கன்னா சாபத்தை நம்ம கர்மா பத்தி ஆரம்பிச்சோம், சாபங்கள் வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ இது வந்து மக்களுக்கு ரொம்ப விழிப்புணர்வாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். நன்றி, வணக்கம். நன்றிங்கய்யா.
வணக்கம், நன்றி.
நன்றி.